இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. நிகழாண்டு இதுவரை தமிழகத்தில் ஐநூற்று தொன்னூற்றைந்து கொலைகள் நடந்துள்ளன. இதனால் அதிகரிக்கும் போதை பழக்கமும் காரணமாகும். இதனால் இளைஞர்கள், மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே வெளிமாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு வரும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறைக்கு அரசு முழு சுதந்திரம் கொடுத்து சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் திருநெல்வேலியில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஆகியோரின் கொலை வழக்குகளில் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். மொத்தத்தில் தமிழகத்தில் பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான நிதி ஒதுக்கவில்லை என கூறி திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் மத்திய நிதியமைச்சராக இருந்தபோது எத்தனை பெரிய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்தனர் என்பதை சிந்திக்க வேண்டும். திமுக மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். வரும் தேர்தல்களில் அக்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு குறைந்து வருகிறது. எனவே மக்களை திசை திருப்பவே திமுக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் ஆலங்காயம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு டாஸ்மாக் கடையில் மது பிரியர் ஒருவர் வாங்கிய மது பாட்டிலுக்குள் பிளாஸ்டிக் துண்டுகளும் இறந்த நிலையில் புழுக்களும் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் இது குறித்து கடை விற்பனையாளரிடம் கேட்டபோது அவர் சரிவர பதில் கூறவில்லை. இதனால் அந்த பாட்டிலுடன் மது பிரியர் நேரடியாக காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளிக்க சென்றார். ஆனால் இந்த புகார் குறித்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாது என கூறி அவரை போலீசார் திருப்பி அனுப்பிவிட்டனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர் அந்த பாட்டிலை படம் எடுத்து சமூக வலைதளத்தில் பரவவிட்டார். இதை பார்த்த மற்ற மது பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பதவியில் நீடிப்பாரா என்பது இரண்டு நாட்களில் தெரியவரும் என்று கூறப்படுகிறது. பத்து மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக ஆளுநர் பதவியில் ஆர் என் ரவி நீடிப்பாரா என்பது இரண்டு நாட்களில் தெரியவரும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. வடமாடு மஞ்சுவிரட்டில் பங்கேற்ற காளை முட்டியதில் படுகாயமடைந்த வாலிபர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார்.
இது தமிழ்நாடா அல்லது கொலை நாடா என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். போதையில்லா தமிழகத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். பாஜக கூட்டுறவு பிரிவு சிவகங்கை மாவட்ட செயலாளராக இருந்த வேளாங்குளத்தைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் அதே பகுதியில் செங்கல் சூளை நடத்தி வந்தார். நேற்று இரவு தனது இருசக்கர வாகனத்தில் சிவகங்கை இளையான்குடி சாலையில் சென்றபோது மர்ம நபர்கள் வழிமறித்து வெட்டி சாய்த்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். அவ்வழியாக வந்த அதே கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த செல்வகுமாரை பார்த்து அதிர்ச்சி அடைந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவரை பரிசோதித்த பின் அவர் உயிரிழந்து விட்டதாக கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அங்கேயே அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு எடுத்துச் செல்வதில் சிக்கல் எழுந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் பொதுமக்கள் சமாதானம் ஆகாமல் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் மாவட்ட கண்காணிப்பாளர் டேங்கரே பிரவீன் உமேஷ் அங்கு வந்து போராட்டம் நடத்தியவர்களிடம் பேசினார். அப்போது குற்றவாளிகளை பிடிக்க தீவிர நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதை ஏற்ற பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். அதன் பின்னர் பாஜக பிரமுகரின் சடலத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலை தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பேருந்து நிலையத்தில் புதிய போக்குவரத்து சேவையை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தொடங்கி வைத்தார். விழாவில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசும்போது, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் விடுதி காப்பாளர், சமையலர் பணிகளுக்கு தேர்வு நடைபெறவுள்ளது. ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று விடுதிகளில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு விடுதிகள் சொந்த கட்டடத்தில் செயல்பட்டு வருகிறது என்றும், ஆண்டுக்கு ஒன்பது புதிய சொந்த விடுதிகள் கட்டப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் தமிழகத்தில் டைம் பாஸுக்காக கொலைகள் நடைபெறுகிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டியுள்ளார் என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு செல்லூர் ராஜு ஒரு காமெடி பீஸ் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் பதிலளித்துவிட்டு சென்றார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் விடுமுறை தினமான நேற்று நாற்பத்தைந்தாயிரம் பக்தர்கள் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் பணியாளர்களின் வேலைவாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மௌசம் நூர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட தனிநபர் மசோதா மாநிலங்களவையில் பட்டியலிடப்பட்டது. திருமணம் செய்யாமலே ஆணும் பெண்ணும் லிவிங் டுகெதர் முறையில் இணைந்து வாழும் முறையை தடை செய்ய ஹரியானாவில் நடைபெற்ற முன்னூறு கிராமங்களின் பஞ்சாயத்து தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.